Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். Bachelors, PG students, hostel staying students இவங்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரியான ஒரு ப்ராடக்ட் தான் நம்ம வந்து இன்றைக்கி அன்பாக்சிங் பண்ண போகிறோம். ஈவன் ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்க்கு கூட இது ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் தான். அவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா வந்து இது ஒரு எக்ஸ்ட்ரா ப்ராடக்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நான் அமேசானில் தான் நான் வந்து வாங்கியிருந்தேன். இதோடைய ப்ரைஸ் ரேஞ்ச் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா 1500. இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. இது என்ன ப்ராடக்ட் அப்படின்னா, ஐபெல் அப்படிங்கிற பிராண்ட்லேருந்து 1.5 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள ஒரு எலக்ட்ரிக் மல்டிபர்பஸ் கெட்டில் தான் வந்து பார்க்க போகிறோம். இது இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம யூஸ்வலாக வந்து கரண்ட் அடுப்பில் நம்ம சமைக்கும்பொழுது, அதாவது எலக்ட்ரிக் ஸ்டவ்வில் நம்ம சமைக்கும்போது நிறைய பாத்திரம் சேர்ந்துரும். பட் ஆனால் இந்த கெட்டிலில் நமக்கு சமைக்கும்பொழுது இந்த கெட்டில் மட்டும் நம்ம யூஸ் பண்ணி நிறைய ரெசிபிஸ் வந்து பண்ணலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட். இது என்னோடய ஸ்ட்ராங்கான டெடிக்கேட்டடான ஒரு ரிவ்யூ. கெட்டில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாகவே இருந்துச்சு. பட் ஃபினிஷிங் வைஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஹேண்டெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இது கூட வந்து அட்டாச்சாக ஒரு எக் ட்ரேவும் ஒரு ப்ளக் பாயிண்ட்டும் வந்து கொடுக்குறாங்க. கூடவே வந்து மேனுவல் புக்கும் வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த மேனுவல் புக்கில் பார்த்திங்கன்னா வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி க்ளீன் பண்ணணும், எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னுலாம் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த கெட்டிலோட அட்டாச்மெண்ட்ஸ் என்னென்ன வருது அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து கெட்டில் நமக்கு கொடுக்குறாங்க. கூடவே பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஸ்டீமர் பாட் அதுவும் இருக்குது. ஒரு எக் பாய்லர் ட்ரேவும் ப்ளஸ் வந்து ப்ளக் பாயிண்ட் இருந்துச்சு. கூடவே வந்து ஒரு சீ த்ரூ லிட்டு, அதாவது கிளாஸ் லிட்டும் வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த லிட்டும் பார்த்திங்கன்னா வந்து நல்லா சேஃபாக பேக் பண்ணி அனுப்பிச்சிருந்தாங்க. லிட்டு வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு, நல்ல ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருந்துச்சு. பார்க்குறதுக்குமே லுக்காக அழகாக நல்ல ரிச் லுக்கில் இருந்தது. குட்டியாக காம்பேக்டாக ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. நிறைய பிராண்ட்ஸில் பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு மல்டிபர்பஸ் கெட்டில் நிறையவே வருது. பார்த்திங்கன்னா ஸ்டீலில் இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு இன்னர் லேயர் வந்து ஸ்டீலில் இருக்குது, அவுட்டர் லேயர் வந்து பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க. நான் மற்ற பிராண்ட்ஸை கம்பேர் பண்ணி எனக்கு பார்க்கும்போது இந்த ஐபெல் வந்து குவாலிட்டி வைஸு பர்ஃபார்மன்ஸ் வைஸு ரெண்டுமே வந்து சூப்பராக இருந்துச்சு. இது வந்து என்னோடய ஸ்ட்ராங்கான டெடிக்கேட்டடான ஒரு ரிவ்யூ.
எக் பாய்லர் ட்ரே பார்த்திங்கன்னா அவங்க கூட ஒரு சின்ன நாப் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அது இந்த மாதிரி ட்விஸ்ட் பண்ணிவிட்டு லாக் ஆகிடும். நம்ம அப்படியே வச்சுக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா 6 முட்டை வந்து வேக வைக்கலாம். அந்தளவுக்கு நல்லா இருந்துச்சு. குவாலிட்டியும் இதுவுமே வந்து பிளாஸ்டிக் குவாலிட்டி வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா வந்து இந்த ஸ்டீமர் ட்ரே. இது பார்த்திங்கன்னா குவாலிட்டி வைஸ் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஃபினிஷிங்குமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவுட்டர் லேயரில் வந்து பிளாஸ்டிக்கில், இன்னர் லேயர் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்டீலில் கொடுத்துருந்தாங்க. ஸ்டீலுமே வந்து நல்லா ஸ்மூத் ஃபினிஷிங்கில் நல்லா குவாலிட்டியான ஒரு ஸ்டீல் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து நம்ம வந்து பாயில் பண்ணிக்கலாம். என்னென்னா அந்த கார்ன் வேக வச்சுக்கலாம், கடலை வேக வச்சுக்கலாம், மோமோஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் வந்து ஸ்டீம் பண்ணிக்கலாம். இப்படி எல்லாத்துக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. யூஸ்வலாக கெட்டில் அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து பவர் பேஸ் தனியாக இருக்கும். நம்ம மேலே வந்து கெட்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம எல்லா ஹோட்டல்ஸ்லேயும் வந்து பார்த்துருப்போம். பவர் பேஸ் தனியாக இருக்கும், மேலே நம்ம வந்து கெட்டில் வச்சுட்டு நம்ம வந்து வாட்டர் வந்து பாயில் பண்ணிப்போம். பட் ஆனால் இதில் அப்படி கிடையாது. பவர் பேஸ் தனியாக கிடையாது. இதிலே நமக்கு ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்கனால அதிலே அட்டாச்மெண்ட்டாக நம்ம ப்ளக் பாயிண்ட்டு இது பண்ணிவிட்டு நம்ம ஆன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நீங்கள் ஆயில் யூஸ் பண்ணியும் சமைக்கலாம். ஆயில் யூஸ் பண்ணி ஆம்லேட்டு போட்டுக்கலாம், ரைஸ் வந்து குக் பண்ணிக்கலாம், மேகி பண்ணிக்கலாம், இப்படி எல்லாமே பண்ணிக்கலாம். எல்லா ரெசிபீஸுமே வந்து இதில் பண்ணிக்கலாம். கெட்டில் வைஸும் சூப்பராக இருக்குது. கெட்டில் பார்த்திங்கன்னா குவாலிட்டியான ஒரு ஸ்டீல், இன்னர் லேயர் பார்த்திங்கன்னா குவாலிட்டியான ஒரு ஸ்டீலு, அவுட்டர் லேயர்லாம் வந்து குவாலிட்டியான ஒரு பிளாஸ்டிக்கில் வந்து பண்ணியிருக்காங்க. ஒரு லோ காஸ்ட்டில் ஒரு லோ ரேஞ்சில் வந்து சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு, சூப்பரான ஒரு கெட்டில். இதில் பார்த்திங்கன்னா இன்னர் லேயரில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் மினிமம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெஷரிங் ஸ்கேலும் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா அந்த ஆன் ஆஃப் பட்டனோட லோ மோட், ஹை மோட் இது ரெண்டுமே வந்து இருக்குது. ஸோ அதனால் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லிட்டுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு சீ த்ரூ லிட் இருக்கிறதுனால குக் பண்ணுறதுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இதோட ஹேண்டில் பண்ணுறதுமே வந்து ரொம்ப ஈஸி. ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கிறதுனால ஈஸியாக வந்து நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியும். நம்ம எங்கேயாவது வெளியில் எங்கேயாவது போகிறோன்னா கூட இதை வந்து ஈஸியாக நம்ம வந்து கேரி பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போக முடியும். நம்ம ஒரு ரிசார்ட்டில் போய் தங்குறோம், குழந்தைங்க வச்சுருக்கோம் அப்படின்னா அவங்களுக்கு ரைஸ் வந்து குழைவாக குக் பண்ணி கொடுக்கணும். அந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது நம்ம ஈஸியாக வந்து இதை வந்து கேரி பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். இப்படி எல்லாத்துக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்டாக இது இருக்கும். பேச்சுலர்ஸ்க்குன்னு இல்லை, ஈவன் வந்து ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் கூட பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைக்கெல்லாம் வந்து இது யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்டாக, ஒரு எக்ஸ்ட்ரா ப்ராடக்டாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா எனக்கு வந்து நான் யூஸ் பண்ணி பார்த்ததுல இது எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. பர்சனலாக எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. உங்களுக்கும் இந்த ப்ராடக்ட் வந்து பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை பற்றின டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும்னா, இதை பற்றின டவுட்ஸ் ஏதாவது வேணும்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.